أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا. அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏகவன் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழ் அனைத்தும். மேலும் மக்கள் கோமான் மதினத்து சீமான் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வார்த்தையை வாழ்க்கையாக பின்பற்றிய உத்தம சக்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், மேலும் இந்த ஜும்மா மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் மாணவ கண்மணிகள் மீதும் உஸ்தாத்மார்கள் மீதும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்றென்றும் நிகழ்த்துமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா இந்த துனியால ஏகப்பட்ட விஷயங்களை படைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த விஷயத்திற்கு மூல காரணமாகவும் அல்லாஹ் தாலா அனைத்தும் படைத்துக் கொண்டிருக்கிறான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஒரு நபர், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நெருங்கிய ஒரு நற்செயல் சொல்லுங்க யா ரசூலல்லாஹ் அப்போ என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும்போது ரசூலுல்லாஹ் அழகான முறையில் கூறுகிறார்கள், முதலாவதாக உன் தொழுகை நேரத்தில் கடைபிடிங்கள் என்று சொல்கிறார்கள். இரண்டாவதாக என்ன சொல்கிறார்கள்? பிருல் வாலிதைன் என்று சொல்கிறார்கள். அதுக்கு என்ன அர்த்தம் என்றால், உன்னுடைய தாய் தந்தையை கவனமாக பணிவிடை செய்யுங்கள் என்று இரண்டு செயல்களையும் அல்லாஹ் தாலா ரொம்ப நேசிக்கின்றான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபரிடம் சொல்கிறார்கள். அப்பொழுது அவன திருமறையிலே அல்லாஹ் தாலா அழகான முறையிலே கூறுகிறான், கலா ரப்புக, அல்லாஹ் தாலா கட்டளை அமைக்கின்றான் என்னவென்றால், லா தஅபுது இலாஹு, என்னை தவிர வேற இறைவனை நீங்கள் வணங்காதீர்கள். வபி வாலிதைனி இஹ்சான், அருமையான முறையிலே இரண்டாவது முறையாக கூறுகிறான், உன்னுடைய தாய் தந்தையர்களை நற்செயலுடைய நன்மையுடைய செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா இரண்டையும் கட்டளை அமைக்கின்றான் ஒரு மனிதனுக்கு. இதனைத் தொடர்ந்து இக்காலகட்டத்தில் நாம் அனைவருக்கும் அதிகமாக யோசிக்கின்ற செயல் என்னவென்றால், நம்மளுக்காக என்ன தாய் தந்தை செஞ்சிட்டாங்க, நமக்காக சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாங்களா, இல்ல கல்வியை தான் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்களா, இல்ல வேற என்னதான் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சு கொண்டிருக்கிறோம். ஆனா அல்லாஹ் தஆலா சொல்றாங்க, உனக்கு ஒண்ணுமே செய்யணும்னா கூட உனக்கு தாய் தந்தையருக்கு நீ நன்மையை செய்து பணிவிடை செய்து நல்ல முறையில வாழணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அதிகமாக அதிகமாக குர்ஆன்லயும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்கிறார். அப்போ அருமையான முறையிலே அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எனக்கு பிடித்த ஒரு அமல் என்னவென்றால் தாய் தந்தையரை பேணி வாழ வேண்டும் என்றுதான் அல்லாஹ் தஆலா அவருடைய திருமறையை கூறுகிறான். அது மட்டுமல்லாமல் எனக்கு பிடிக்காத செயல் ஒன்று இருக்குது, அந்த செயலை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு தண்டனை கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்றான். அது என்ன செயல் என்றால் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பெற்றோரை யார் நோய்வினை செய்கிறாரோ, பெற்றோரை யார் நோய்வினை செய்கிறாரோ, யார் பெற்றோரை வச்சு போவா அப்படின்னு யார் சொல்லி கூப்பிட்டு ஒரு மரியாதை இல்லாம ஒரு கண்ணியமோ இல்லாம கூப்பிடுகிறாரோ, அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டான், அவன் மீது நிச்சயமாக என்னுடைய தண்டனை பலமாக இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். இக்காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா நம்ம பெற்றோர்களை சொல்வது நடப்பதான்னு கேட்டா வாய்ப்பே இல்லை. அது வந்து 100% 10-20% மட்டும் தான் நம்ம கேட்கிறோம். சும்மா ஒரு கடைக்கு போன்னு சொன்னா கூட போமா சி அது இதுன்னு சொல்லி நம்ம திட்டி விட்டுருவோம். ஆனா அக்காலகட்டத்துல சஹாபாக்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடி எப்படி நடந்தாங்க என்றால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் யா அபா ஹுரைராவே என்று கூப்பிடுறாங்க. அப்போ உடனே அபூ ஹுரைரா லப்பைக் யா உம்மி, நான் இங்கதான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரே சிந்தனை வருது. என்ன வருதுன்னா, தெரியாம நம்ம தாயோட தாய் சவுண்டோட நம்ம அதிகமா சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரஃபஅ சௌதி அலா உம்மி அஸ்தமா, அதனால உடனே நான் அல்லாஹ்விட தௌபா கேட்கணும் அப்படின்றாங்க. அப்போ உடனே சந்தைக்கு போறாங்க. சந்தைக்கு போயிட்டு சுதந்திரமான ஒரு ரெண்டு அடிமை இருக்கிறாங்க. அவங்க உடனே அவங்க கிட்ட இருந்த பொற்காசுகளை கொடுத்து அந்த தௌபாக்காக அந்த ரெண்டு அடிமைகளை என்ன செய்றாங்க, விடுதலை செய்யறாங்க. இதெல்லாம் வைத்துக் கொள்கிறார்கள். அவங்க தந்தை வந்து தண்ணி கேட்கிறாங்க, இரவு நேரத்துல தண்ணி கேட்கிறாங்க. உடனே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன பண்றாங்க, போயிட்டு ஒரு கோயில தண்ணி எடுத்துட்டு வராங்க. தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கும்போது அவங்க தாயார் என்ன பண்றாங்க, உறங்கிடுறாங்க, தூங்கிடுறாங்க அவங்க தாயார். அவங்க உடனே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, நான் எழுப்ப மாட்டேன், எழுப்புனா எங்க தாய் எப்பயாச்சும் தூங்குறாங்க, எழுப்பவும் கூடாது, அவங்க சரி நல்லா தூங்கணும், அவங்க எப்ப எந்திரிக்கிறாங்களோ அப்ப தண்ணி கேட்டோன்னே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரவு ஃபுல்லா அவங்க பக்கத்துலதான் உட்காந்துருக்காங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பக்கத்துல தானே உட்காந்துருக்காங்க, சரி சும்மா உட்காந்துருப்பாங்களா கேட்டா இல்ல. அப்போதான் குர்ஆன் அது எடுத்து, நீ என்ன இங்க செஞ்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லம்மா நீங்க எனக்கு என்ன தண்ணி கேட்டீங்க, நான் உங்களுக்காக தண்ணி எடுத்துட்டு வந்தேன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க தூங்கிட்டீங்க, சரி அப்ப நீங்க எப்ப கேட்பீங்கன்னு தெரியாது, திடீர்னு நடு ராத்திரியில கூட எழுந்துச்சு கேட்பீங்க, அதனாலதான் உங்க பக்கத்துலயே உட்காந்து சொல்லிட்டு அவ்வளவு பேடிக்கையா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடி அவங்க வாழ்ந்து வந்தாங்க. ஆனா இக்காலகட்டத்துல பாத்தீங்கன்னா திருப்பி திருப்பி நான் சொல்றதுதான், தாய் தந்தைகளை ஒருத்தன் மதிக்கிறதே கிடையாது. கொஞ்சம் வயசானா போதும் முதியோர் இல்லத்துல போய் சேர்ந்துடுறோம். நான்லாம் பார்த்துக்க முடியாது, எங்க தாயை தந்தையை நான்லாம் பார்த்துக்க முடியாது, என்னால முடியாது. அதுக்கு பிறகு என்ன வரும், குழந்தையும் பிறந்து விடுவான். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன வரும், குடும்ப கட்டுக்கோப்பா அவன் போயிடுவான். அப்போ இது மூணுமே அவன் வந்ததுனால அவன் என்ன பண்றான்னா தாய் தந்தையரை மறந்துடுறான். ஒரு சாதாரண குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் என்ன பண்றான்னா, ஒரு குழந்தை பெற்றவொடனே ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆயிடுவாங்க அவங்க மூணு பேரும். அப்ப என்ன பண்றாங்க, தாய் தந்தையே பயந்துடுறான். அப்போ திரும்பி திரும்பி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு பிடிச்ச செயல் ஒண்ணே ஒண்ணு தான்ப்பா, தாய் தந்தையை மட்டும் பேணி வாழ்ந்துருங்க அப்படின்றாங்க. அப்பொழுது கவிஞர்கள் இந்த கவிதையில வந்து அழகான முறையில சொல்லாயும் இல்லை என்றார் கூட இறைவழியில் வாழ்ந்து காட்டிய வளர்மதியே என்று அழகான முறையில கவிதையில வந்து சொல்றாங்க. யாருக்கு யார் ஒரு நபருக்கு தாய் தந்தை இல்லையோ அவர்தான் நம்ம அனைவரையும் என்ன சொல்கிறார்கள், தாய் தந்தையை பேணி வாழுங்கள் என்று அருமையாக சொல்லி சென்றுவிட்டார்கள். நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்பாக அப்துல்லா என்ற தாயும் இழந்து விட்டார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பாக தந்தை அப்துல்லா என்ற அவர்களையும் இழந்து விட்டார்கள். மேலும் தாயாரான 6 வயது இழந்து விட்டார்கள். அப்போ அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு இல்மு கொடுத்ததுனால சஹாபாக்களுக்கு வந்து அவங்க முக்கியமா சொல்றவங்க தாய் தந்தையை பேணி வாழுங்க பேணி வாழுங்கன்னு சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் அப்படியே வழிமுறையா வந்ததை நம்ம வரைக்கும்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முஆவியா பின் ஹைதார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்க்கு ஒரு அதிகமா ஒரு நற்செயல் செய்யணும். யார் என்ன யார் ரசூலல்லாஹ் பண்றது, இல்ல நான் ஃபர்லான செயலை எல்லாமே செய்யறேன், அது மட்டும் இல்லாம நிறைய ஒரு நற்செயல் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ யாருக்கு ஒரு நற்செயல் செய்யணுமா, ஃபர்ஸ்ட் உங்க அம்மாவுக்கு செய்யுங்க அப்படின்றாங்க. சரி யார சொல்லா, அப்புறமா நான் யாருக்கு செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது திருப்பியும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன் தாயாருக்கு தான் நீங்க செய்யணும் நற்செயல். நற்செயல் என்றால் அவங்க சொல்ற பேச்சை கேட்டு பணிவிடையா உங்களை பாதுகாக்கிற வரைக்கும். அப்ப மூன்றாவது முறையும் கேட்கறாங்க, திருப்பியும் யார சொல்லலாம், திருப்பியும் உங்க தாயை தான் நீங்க வந்து என்ன பண்ணணும், நற்செயலா நினைச்சு செய்யணும் நீங்க. அப்ப நான்காவதா யார சொல்லலாம் அப்படின்னு கேட்கும் போது நான்காவதா தாயை தந்தையை சொல்றாங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன நம்ம யாருமே இங்க இருக்க வந்திருக்க மாட்டோம். தாயை பேணி வாழுங்கள் அவர்களுடைய ஹதீஸிலே அதிகமாக கூறுகிறார். இதே போலதான் இன்னொரு சம்பவமும் என்னவென்றால், அப்துல்லா இப்னு உமர் ரசூலுல்லாஹ் அந்த சபையில பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்கன்னா, ஒரு நபர் தன் தாய் தந்தையை ஏசுவது பெரிய பாவம் என்று சொல்கிறார்கள். கேட்கிறாங்க, யாரு சொல்லலாம், எப்படி யாரு சொல்லலாம், ஒரு தந்தையே தாயை அவனே ஏசிப்பான். இக்காலகட்டத்துல வேணா நம்ம ஏசிக்கலாம், அக்காலகட்டத்துல அப்படி கேட்கிறாங்க அவங்க சஹாபாக்கெல்லாம். அப்போ உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாம யாரும் தாய் தந்தை ஏச மாட்டோம், நாம வந்து பிறருடைய தாயோ அந்த தந்தையை ஏசுவோம். அவன் என்ன பண்ணுவான், அவன் திருப்பியும் இவனுடைய தாய் தந்தையை ஏசுவாங்க. அதனால இது நம்ம என்ன புரிஞ்சு வருவது, ஆக மொத்தம் நம்ம தாய் தந்தையர்களை திட்டு வாங்குவது, நல்லா ஒரு இது பண்றது எல்லாமே நாம தான் காரணம். அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில அழகான முறையில சொல்றாங்க என்னன்னா, அவன் நாசமாகட்டும் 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 என்று மூன்று முறை சொல்றாங்க. அப்ப உடனே அந்த சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யாரு சொல்லலாம், நீங்க யாரு சொல்றீங்க, யாரு சொல்றீங்க, யார சொல்லலாம் அப்படின்னு சொன்ன சஹாபாக்கள் முன்னாடி கேட்கிறாங்க. திருப்பியும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவனுக்கு கிடைத்த வாய்ப்பை ரொம்ப இழந்து விட்டானே, அவனுக்கு கிடைத்த வாய்ப்பு ரொம்ப இழந்து விட்டானே அப்படின்னு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ சஹாபாக்கள் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இல்லை யார சொன்னா நீங்க யாரதான் யார சொல்லலாம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் அருமையான சொல்றாங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒருத்தவனுக்கு ஒரு தாயோ ரெண்டு தாயோ இல்ல அவங்களுக்கு தாய் இருக்கிறாங்களோ இல்ல மறைந்து விட்டாங்களோ இல்ல முதுமையாக இருந்தாலும் அந்த தாய்க்கு நன்மை செய்து சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பை அவன் இழந்துட்டான் அப்படின்னு யார் சொல்றா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையிலே ஹதீஸ்ல வந்து சொல்றாங்க. அப்போதான் சஹாபாக்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு, தாய் தந்தை ரொம்ப பேணிக்கையா வாழணும் அப்படின்றாங்க. அப்போ நம்மளுக்கு எப்பவுமே நான் இது வரைக்கும் நான் சொல்றேன் என்னன்னா, தாய் தந்தை இருக்கிற வரைக்கும் நமக்கு அருமையே தெரியவே தெரியாது. நம்மளை விட்டு தாய் தந்தை பிரிஞ்சிட்டாங்கன்னா அவங்களோட அருமை, வறுமை, அவங்க பாசம், அவங்க எல்லாமே தெரியும் அப்போதான். இதே மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் என்ன பண்றாங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில வந்து சொல்லிருக்காங்க. அப்போ உடனே ரசூலுல்லாஹ் வேற ஒரு சபையில இந்த வார்த்தையும் சொல்றாங்க, உக்கூக்குல் வாலிதை, உங்கள் தாய் தந்தை விஷயத்தில் கவனமாக இருங்கள் என்று சொல்கிறார்கள். ஆனா இக்காலகட்டத்துல பாத்தீங்கன்னா தாயோட மனசை நோக்கடிக்கிறதும் அது மட்டும் இல்லாம தந்தையை நடுத்தெருவில் நிப்பாட்டுறதுதான் இப்போதைக்கு அதிகமாக நம்ம வழக்கில் உண்டு. அப்ப உடனே சொல்றாங்க, யார் தாயோடைய மனசை நோகடிக்கிறானோ இல்ல தந்தையை யார் கீழ்த்தாரமாட்டு நடுரோட்டிலே நிக்க வைக்கிறானோ அவன் என்னதான் தொழுதாலும் தொழுதுட்டு போட்டோம். உதாரணத்துக்கு பேணிக்க தஹஜ்ஜே ரெண்டு ரக்கா தேய்ச்சி தொழுதாலும் அவன் என்னதான், அவன் நரகவாசிதான், சொர்க்கத்துக்குள்ள போகவே மாட்டான், அவன் நரகவாசிதான். அல்லாஹ் ரசூலுல்லாஹ் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள், தாய் தந்தை பேணி வாழுங்க, பேணி வாழுங்கன்னு. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம என்னதான் ஒரு அமல் செஞ்சாலும், எவ்வளவு பெரிய சதகா செஞ்சாலும், ஒரே ரொம்ப பேணி வாழ்ந்தா மட்டும்தான் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும். தாய் தந்தை இருக்கிற வரைக்கும் நம்மள அருமை தெரியவே தெரியாது. அவங்க விட்டு நம்மளை மறைஞ்சா மட்டும்தான் அதோட அருமையே தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல அழகான முறையில கூறுகிறார்கள், அல் ஜன்னத்து தஹதா அக்தாமில் உம்மஹாத். இப்ப தெரியும் நம்ம ஏன் தாய் தந்தையரை ரொம்ப திட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப தெரியும். தாய்மார்களின் பாதத்தை இப்பதான் நம்ம அடைய வேண்டும்னா என்ன பண்ணணும்? நம்ம தாய் தந்தையை பேணிக்கா வாழ்ந்தா மட்டும்தான் அவங்களுடைய பதுவா கூட விட்டு நம்ம தவிர்த்து இருப்போம். சும்மா நம்ம தாய்க்கு பிடிக்காத மாதிரியே வாழ்ந்துட்டு தந்தைக்கே பிடிக்காத மாதிரி வாழ்ந்தாலும் ஃபுல்லா பதுவாவே விட்டு நம்ம வாழ்க்கையே ஃபுல்லா சீரழிஞ்சிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸும் சொல்றாங்க, ரிலல் ரபி ஃபி ரிலல் வாலித் அப்படின்றாங்க. இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்மளுடைய தந்தையை எவ்வளவு கவனமா நீங்க பார்க்கணும்னு சொல்லி இந்த ஹதீஸோடைய அர்த்தத்துல நீங்க பாருங்க. தந்தையோட அன்பில் தான் அல்லாஹ்வுடைய அன்பும் இருக்கிறது. அதே தந்தையோட வெறுப்பில் தான் அல்லாஹ்வுடைய வெறுப்பும் இருக்கிறது. இப்ப அல்லாஹ் நம்ம மேல ஒரு வெறுப்பு கொண்டா நம்ம எல்லாம் உயிரோட இருக்க கூட வாய்ப்பே இல்லை. நம்ம தந்தை எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பா இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம அல்லாஹ்வுக்கு நெருங்கிட்டே போயிட்டே இருப்போம். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம தந்தையை வந்து ரொம்ப வெறுக்கிறோமோ அல்லாஹ் வந்து நம்மளை வெறுத்துட்டே கிடப்பான். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம தாய் தந்தையை பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.